திருத்துறைப்பூண்டி டு பட்டுக்கோட்டை போகிற ரோடு இது வந்து கட்லைன் சித்தமல்லி வழியால் போகிற வழின்னு சொல்லுவாங்க. ALS bus போயிட்டுருக்கு. ஆனால் இது வந்து ஸ்பேர் பஸ்ஸு. ஓட்டி போகும்போது எடுத்த வீடியோ அது. உள்ளுக்குள்ளே போகும்போது எவ்வளோ சிரமமாக இருக்கும் பாருங்கள். கட் லைனு பைக்குக்காரங்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் அனுசரித்து வரணும். ஏன்னா அவங்க என்னென்னு தெரியாமல் வர்றாங்க. டேர்னிங்கில் வளையும் போது வந்து டேர்னிங்கில் வந்து நிற்கிறாங்க. பைக்காரங்களாம் எல்லா வண்டியும் அப்படி தான் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு ஓட்டினாங்க, இப்போ என்னென்னே தெரியாமல் ஓட்டுறாங்க. டெம்பரேட்னாலே சுவிட்சு எங்கே இருக்குன்னு தெரியாது. எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு நடந்துக்கணும் எல்லோரும். நம்ம இந்த சித்தமல்லி வழியில் போய் ரைட் எடுத்தால், சித்தமல்லி ஆர்ச்சியில் ரைட் எடுத்தால் பெருகவனம் தான் வழியால் மன்னார்குடி கும்பகோணம் போகலாம். சித்தமல்லி லெஃப்ட் எடுத்தால் முத்துப்பேட்டை பட்டுக்கோட்டை போய் பேரவன் இந்த சைடு போகலாம். உள்ளுக்குள்ளே புத்தாரம் இப்படி தர இடையில போன போது எடுத்த வீடியோ இது. இந்த பக்கமும் வயலும் வாய்க்காலுமா இருக்கும். ஏதாவது வண்டி வந்தால் கூட வண்டி ரெண்டு வண்டியும் நின்று ரொம்ப சுகராமாக இருக்கும். இதில் வேறு பைப் லைன் வேறு சைடு ஃபுல்லாக பைப் லைனை போட்டு வச்சுட்டாங்க. கொஞ்சம் சிரமந்தான், கொஞ்சம் இல்லை ரொம்ப சிரமந்தான். போஸ்ட்டு மரத்தை கஜா புயலோட ரோட்டில் நட்டு வச்சுட்டாங்க. இந்த பார்த்தீங்களா வண்டி வருது பார்த்தீங்களா, ஆட்டோக்காரர் வந்துக்கிட்டே இருக்கார் பாருங்கள். இடம் இருக்கிற இடத்த நிப்பாட்டிக்க மாட்டாங்க, ஓப்பனாக இருக்கிற தான் நிப்பாட்டி வரணும்னு நினைக்க மாட்டாங்க. பெரிய வாகனத்துக்கு கொஞ்சம் சின்ன வாகனம் கொஞ்சம் வழி விட்டுருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துங்க. டேனிங்கில் வந்து பைக்குக்காரங்கெல்லாம் ரொம்ப அதிக பேர் பார்த்துட்டேன். சின்ன வயசு பசங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாம் டேனிங்கில் தான் வந்து போடுறாங்க. அவங்களாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வாங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க.